இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போல மேகம் காண காணுதே.
எப்போ
என்னடா ஓடியாடுறா, பாட்டு பாடுக்கும் போது டிஸ்டர்ப் பண்றா?
கடங்காரன் வரான்ப்பா.
கடங்காரன் தானே வரான், வீடு குத்துட்டு போட்டான்.
அட நீ யாரு குத்துட்டா குத்துட்டு போறதுக்கு? நீ வானு கடன் வசூல் பண்ண வராங்க.
ஐயோ அப்படியா? சரி, நான் உடம்பு சரியாத மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டா.
எதனா ஒண்ணு பொண்ணு கிட்ட வந்துட்டாங்க. அப்படியே அப்படியே நான் பாத்துக்கிறேன்.
ஹேய், என்னடா நாய் உழுவுற மாதிரி விடுற? உங்க அப்பனா இப்ப
ஏதுல நான் நிம்மதியாகுது, நீங்களே பாருங்க.
நல்லா தூங்கின்னு இருக்கான். டேய் தனபால, தனபால,
யாருப்பா?
பிஞ்சி கண்ணு வந்துக்கிறேன்ப்பா.
வாங்கப்பா, உடம்பு சுத்தமா சரியில்லைப்பா.
யோ என்ன உடம்பு சரியில்லைன்னு சரியில்லைன்னு சொல்லியிருக்க, நல்லா தானே இருக்க?
நேத்துல நல்லா தான் இருந்தாரு, இப்ப பாருங்க உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
கடன் கேட்க வரும்போது தான் உங்களுக்கு உடம்பு சரியில்லை ஆயிடுமா?
என்னப்பா பண்றது? நீ கூட போய் நிக்கிற, டக்குன்னு பள்ளத்துல இருந்து செத்துட்டுனா என்ன பண்றது?
என்னையா பேசுற?
விதிப்பா விதி, புரிஞ்சுக்குங்க.
யோ மூணு மாசமா ஒழுங்கா கட்டவில்லை, ஒழுங்கா காசு குடியா.
உடம்பு சரியில்லாத மனுஷனை டிஸ்டர்ப் பண்றீங்களே நியாயமா?
ஏய் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நான் காசு கணக்கு காட்டினேன்ல,
எப்பா உங்க காசை வாங்கிட்டேன், என்னால கட்ட முடியல, என்ன பண்ணுவீங்க?
ஸ்டேஷன்ல கண்ணாடி கொடுப்பேன்டா உன் மேல.
தாராளமா போய் கொடுங்க.
எகத்தாளத்தை பாத்தியா?
ஏ தனபாலே, இதெல்லாம் நல்லா இல்லை,
நீ குத்தாண்டா நல்லா இல்ல, என்னடா தேங்காட்டுல பேசுற?
இப்ப எப்ப உடம்பு நல்லாச்சு, இவ்வளவு நேரம் நச்சியாப்பா?
ஆமாண்டா நச்சா. இப்ப நான்
ஹாய், தெனாட்டுல பேசுறியா? உன்னை ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதான்.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னப்பா பண்ணுவாங்க?
முட்டிக்கு முட்டிக்கு தட்டி ஜெயில போடுவாங்க.
சரியா ஜெயில போடுவாங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் தண்டனை அனுப்ப வேண்டியதான் நீ.
தண்டனை அனுபவிச்சுட்டு போயிருக்க,
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
போய் கம்ப்ளைண்ட் குடுறா, நான் ஜெயில போய் உக்காந்துக்கிறேன்.
ஏய் என்னடா வீம்புன்னு பேசுற, ஒரே அக்கப்போரா இருக்க.
ஏதோ உடம்பு சரியில்லை இப்ப கட்ட முடியலன்ற நெக்லா பேசுற நீயா?
அதுக்காக நீ பேசுறது நியாயமா?
எங்க நேரம் பேசு நியாயம் தான், காதை கழும்பு போய.
உங்களுக்கு எல்லாம் பேசியிருந்தா வேலைக்கு ஆகாது. நான் பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு வந்து பேசிக்கிறேன். வாண்ணா போலாம்.
நைனா நான் பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்க.
உர்றா போட்டான்.
பஞ்சாயத்து தலைவர் பையன் எனக்கு ஃப்ரெண்டு தான், அவனை கரெக்ட் பண்ணிடலாமா?
முதல்ல கூட்டினோடா அவனை பேசிக்கலாம்.
இந்த கூட்டின்னு வரேன் இரு.
கையில வெண்ணெய வச்சு நீ இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டேனே.
வாடா, எங்க அப்பா கூப்பிட்டாரு, வாடா.
நேத்துக்குடா ஏதோ மாமிசம் மலை உருண்டுங்கிற மாதிரி இருக்கிறான் இவன் தான் உங்க ஒப்பனா?
ஆமா ஆமா.
நெக்கல் தானே உனக்கு? தலைவர் பையனா நெக்கல் வந்துருமா உனக்கு?
என்னடா இதுவா உங்க ஒப்பன்? என்னவோ டிஸ்டி பொம்மை மூஞ்சி மாதிரி இருக்குதா?
டேய் கம்முனுறோம்.
உன் மூஞ்ச முதல்ல கண்ணாடிய பாடுறா, என் மூஞ்சிக்கு வந்துட்ட.
ஓ கம்முனு போ, இவனால நம்மளுக்கு வேலை ஆகும்.
ஆமா ஆமா. டேய் தம்பியா, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணு.
ஐயா ஐயா உனங்களாம் ஹெல்ப் பண்ண முடியாது, அதுக்கு எங்க அப்பா என்னை பெத்து போட்டு வச்சுக்கிறான்.
நாடா ஃப்ரெண்டு ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேன்றான்.
டேய் ப்ளீஸ்டா பண்றா.
உனக்காக பண்றேன், உங்க அப்பனுக்காகனா இல்ல. என்ன விஷயம்?
போ சொல்லுப்பா.
தம்பியா, நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
மூஞ்ச பார்த்தா அப்படித்தான் இருக்குதா? சரி அப்புறம் சொல்லு.
அப்புறம் நேத்துக்க இப்ப சொல்றேன் கேளு.
<laughs> சிரிச்சுட்டேன், காமெடியா சொல்லியா?
டேய், இவனை கூட்டும் போட வேலைக்கு ஆக மாட்டான், உத கூட வாங்கிக்கலாம்.
சரி சரி சொல்லு. கோவம் வந்தது அப்படியே ஆம்பளைக்கு வர கோவம்.
ஏய் என்னடா ஒரு ஹெல்ப் கேட்டா எகத்தாலுமா பேசுறா?
ஒரு ஹெல்ப் கேட்டா நல்லா பயபத்தியா பணிவா கேட்கணும், நீ நெக்கலா கேக்குறியா?
எப்பா பஞ்சாயத்தான் கேட்டு தோழியா?
சரி சரி தம்பி, ஒரு ஹெல்ப் பண்ணு.
சொல்லு, என்ன பண்ணணும்?
அதான் சொன்னேனே, பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டேன், கடைக்காரன் கூட்டாண்ட வந்துட்டான்.
நிறுத்து நிறுத்து, எங்க அப்பா கிட்ட பஞ்சாயத்துக்கு போய்க்கிறாங்க, அதை நான் சரி பண்ணணும் அதானே?
கரெக்டு, பையன் கட்டி கருப்புற மாதிரி கரெக்டா புடிச்சிக்கின்னு பாரு.
அது நான் பழைய கட்டி கருப்புறான்.
இப்ப வர கருப்புறம் கொத்தனா ஏறி மாட்டேன், பைய கருப்புறம் டப்புன்னு புடிச்சுக்கும்.
ஆஹா சரி, வாங்கின காசை கொடுக்க வேண்டியது தானே, ஏன் கொடுக்க மாட்டேன்? ஏன்னா
அவன் அவன் அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எல்லாம் வாங்கிக்கிறானுங்க, அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டானுங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறான், வந்து லோன் லோன் கேக்குறானுங்க.
உங்க அப்பனாடா பெரிய லெவல்ல யோசிக்கிறான், வாங்கின காசை கேட்க மாட்டாங்களா?
எப்பா ஒரு ரெண்டு மாசம் கட்ட முடியல, அப்புறமா சேர்த்து தரேன்றான், ஒத்துக்க மாட்டானே அவன்.
ஆமாண்டா, அதனால தான் உங்க அப்பா கிட்ட பஞ்சாயத்து போய்க்கிறாங்க.
இப்ப நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
உங்க அப்பா எனக்கு ஒரு சின்ன தண்டனை கொடுத்து சொல்லி, நான் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு தந்துடுறேன்.
ஆஹா அப்படியா விஷயம்? சரி சரி நான் பாத்துக்கிறேன்.
டேய் மந்திராதரா,
நீங்க மந்துராதீங்க ரெண்டாயிரம் ரூபாவை.
எப்படியோ ஒரு வழியா ரெண்டாயிரம் ரூபாயில இவன் கதையை முடிச்சுடா.
எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கிறப்ப நீ
டேய், எனக்கு ஏமாத்தணும்னு ஆசைலாம் இல்லை, கொஞ்சம் டைம் கேட்டா கொடுக்க மாட்டான். அப்ப அவன் என்ன பண்ணலாம்?
ஏமாத்த வேண்டியதுதான்.
அதைத்தான் நானும் பண்றேன்.
சொன்னது ஞாபகம் இருக்குதா?
நான் பாத்துக்கிறேன் வாடா.
வா தலைவரே, வா தலைவரே.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம். என்னடா தனபாலு ஏதோ பிரச்சனை பண்றியாம?
தலைவரே, இந்த ஆளுகிட்ட பத்தாயிரம் ரூபாய் ஆன தலைவரே, உண்மைதான்.
ஒத்துங்க பாருங்க.
சரி
ஒரு ரெண்டு மாசம் ஆனாலும் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டம்,
சரி, மூணாவது மாசம் கட்ட வேண்டியதானே?
உடம்பு சரியில்லை. நானா பண்ணுவேன், என் பையனை ஒன்னா கேளுங்க.
யோ, எல்லாருக்கும் கஷ்டம் வந்துங்க தான் இருக்கு, வாங்கின காசை கேட்க மாட்டாங்களா?
நீ பேசுறதுக்கு என்ன கூட்டணும் வந்த?
சரி தலைவரே, நீங்களே பேசுங்க.
அடுத்த மாசம் தரேன்னு அதுக்கு போலீஸ் கிட்ட போவேன், பஞ்சாயத்து கூட்டின்னு வரேன்றான்.
ஆமா தலைவரே, இவங்கிட்ட அப்பப்போ வந்துங்க போயிலாம் இருக்க முடியாது, நீங்க தான் ஒரு முடிவு சொல்லணும்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்,
தீர்ப்பு கரெக்டா இருக்கணும்பா.
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நீங்க எந்த தீர்ப்பு கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் தலைவரே.
இவங்க கட்ட நீ வாங்கின பத்தாயிரத்தை தராத்தால ஒரு வாரம் இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்.
கரெக்ட் தலைவரே, கரெக்டான தீர்ப்பு தலைவரே.
ஓகே தலைவரே, இந்த தீர்ப்பை நாங்க ஏத்துக்கிறோம்.
உனக்கு வேணும்டா, எவ்வளவு நெக்கலா பேசுன.
இது பாருப்பா, அவனுக்கு தண்டனை கொடுத்தாச்சு, இதுக்கு மேல நீ திட்டுறதுக்கெல்லாம் ஒன்னே இல்ல.
காசு ஒரு வாரம் கழிச்சு தந்துருவானா தலைவரே?
ரெட்டு சேர்ப்பால அதான் ஒரு வாரம் தண்டனை கொடுத்துட்டு காசு கேக்குற.
தண்டனை கொடுத்துட்டாக்கா அப்ப நான் குத்த காசு.
தபார் தலைவர் சொல்லிட்டு தீர்ப்பு மீறி பேசினுக்கிற நீ, என்ன நினைச்சுனுக்கிற நீ?
ஐயோ எனக்கு அந்த தீர்ப்புலாம் வேணாம். ஏம்பா நீ அடுத்த மாசமா காசு சேர்த்து கொடுப்பா நீ.
நினைச்சா துட்டு கேப்ப, பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லிட்டு பிறகு ஏன் தீர்ப்பே மாத்தி பேசுவே நீ?
தலைவரா இது போங்க அழுக்கலா இருக்கு தலைவரா, ஏன் காசு தலைவரா?
உன் காசு தான் தண்டனை குத்துறாரடா. ஒரு வாரம் இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறாரு.
பாவம் அந்த புள்ள ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்துக்குமோ, பிளாட் பத்துல பாத்துக்குமோ?
ஐயோ அவன் எங்க படுத்தாலும் அவன் வீட்டுல பாத்துக்கிட்டான். அவன் ரெண்டு மாசம் கழிச்சு கூட எனக்கு காசு கொடுக்கட்டும்.
டேய், தலைவர் தீர்ப்பு சொல்லிட்டு கூட மாத்தி பேசக்கூடாதுடா.
கரெக்டா புரிஞ்சு வச்சுங்கிற. அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்குது?
தலைவரே நான் ஊரை விட்டு போறேன் தலைவரே.
போப்பா போ, ஒரு வாரம் இந்த பக்கமா வரக்கூடாது. பஞ்சாயத்து தீர்ப்பு.
நான் போலீஸ்லயே போய் கேஸ் கொடுத்துருப்பேன் பாரு, உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு.
போலீஸ்ல கேஸ் கொடுத்தா என்ன பண்ணிருப்பாங்க?
ஜெயில புடிச்சு போட்டு இருப்பாங்களா?
போட்ட பிறகு தண்டனை குத்து விட்டுருவாங்க. அப்புறம் எப்படி காசு வாங்குவ?
ஆமா சரி, என் காசுக்கு என்னதான் வழி?
பக்கம் போ, அந்த பக்கம் எங்கெங்கெல்லாம் குத்துக்கிறியோ அங்கெல்லாம் போய் வசூல் பண்ணு.
கடன் கொடுக்குற தொழிலே செய்யக்கூடாது போல இது. எப்படிலாம் ஏமாத்துறானுங்க பாரு. ஏ வாயா மண்டியா.
தலைவரே ரொம்ப நன்றி, இந்த கடங்காரர்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்டே.
அதான் சொல்லி அனுப்பிச்சுக்கிறியா? சரி சரி, ரெண்டாயிரம் ரூபாய் கொடு.
ரெண்டாயிரம் ரூபாவா? என்கிட்ட இருக்குதா?
என்னடா அப்படி சொல்றான்?
யோ நீ தானே தரேன்னா?
என்னால உடம்பு இல்ல, அடுத்த மாசம் தரேன்.
ஆஹா, நம்மளுக்கே வச்சுட்டான்டா ஆப்பு.
போங்க போங்க, நீங்களே போலீஸ் கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா வேற தலைவர்கிட்ட சொல்லுங்க.
ஆஹா ராசா, உன்ன மாதிரி ஆளு நாலு பேர் தான் போதும் நான் ஊர்ல உருப்பட்டுறோம். வாடா போலாம்.
எப்பா போயிட்டானுங்க.
எப்போ கடனே கொடுக்காம கடனை கதையை முடிச்சிட்டியாப்பா.